இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். ஆரோக்கியமாக இருக்கிறோமா? ஆரோக்கியம் சீர்குறைகிற போதுதான் நமக்கு என்ன தேவைப்படுகிறது? மருந்து என்கிற ஒன்று தேவைப்படுகிறது. எது நோய், எது பிணி? தமிழ்ல ரெண்டு சொல் இருக்கு. நோயின்னு ஒரு சொல் இருக்கு, பிணின்னு ஒரு சொல் இருக்கு. ரெண்டுமே ஒரே பொருள் உடையதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ரெண்டுமே ஒரே பொருள் கிடையாது. அங்க பின்னாடி கேக்குதுங்களா பேசுறது? சரி, இந்த ரெண்டுமே ஒரே சொல் கிடையாது. எங்க இது ரெண்டும் வேறுபடுது தெரியுமா? நமக்கு ஒரு நோய் வந்துட்டு மருந்து சாப்பிட்ட உடனே, இல்லை மருந்து சாப்பிடாமையே, ஒரு படத்தில் சொல்லுவாங்கல்ல, ஏழு நாளில் சரியாக போயிடும், மருந்து சாப்பிட்லன்னா மருந்து சாப்பிட்டா ஒரு வாரத்தில் சரியாக போயிடும்னு சொல்லுவாங்கல்ல, ஜலதோஷம். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் மருந்து எடுத்தாலும் எடுக்கலனாலும் உங்கள் உடம்பு விட்டு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் நோய். ஒரு முறை உங்கள் உடம்பில் வந்து உங்களை விட்டு போகாமல் உங்களோடே பிணைந்திருந்தால் அதற்கு பெயர் பிணி. தமிழில் வேறு வேறு வேறுபாடு இருக்கிறது. உங்கள் உடம்புக்குள்ளே வந்து உங்கள் உடம்பை விட்டு எப்போது வேண்டுமானாலும் போய்விட்டால் அதற்கு பெயர் நோய். இப்போ உதாரணத்துக்கு நமக்கு ஒரு வைரல் ஃபீவர் வரும் வரும் இருக்கும், மாத்திரை எடுப்போம், இல்லை மாத்திரை எடுக்கலைனாலும் ஒரு பத்து நாள் படுப்போம், போயிடும். அதற்கு பெயர் நோய். வீட்டுக்கு வர சொந்தக்காரங்க மாதிரி வச்சுக்கோங்களேன், வந்துட்டு ரெண்டு நாள் இருந்துட்டு போயிடுவாங்க. கேன்சர்னு சொல்கிறாங்களே, வந்துட்டா சாகுற வரைக்கும், என்ன சரியா சொன்னா சாவடிச்சுட்டு அப்புறம் தான் போகும். அதற்கு பெயர் பிணி என்று சொல்கிறார்கள். தமிழ்ல இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு வேறுபாடு. அதனால தான் வள்ளலார் ரொம்ப அழகாக கையாண்டார். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? பசிய பசிய ஐயா நோயின்னு சொல்ல மாட்டார், பசி பிணின்னு சொல்லுவார். ஏன் தெரியுமா? நோய்னா போயிடணும். ஆனா பசியை நம்ம எது வரைக்கும் எப்பயாவது பிணின்னு நினைச்சிருக்கீங்க? நீங்க நினைச்சதே இல்லை. பசிங்கிறது நம்ம பிணியாவே பார்த்ததில்ல. வள்ளலார் பசியை பிணிங்கிறார். ஏன்? காலையில அந்த நோய் வருது, எட்டு மணிக்கு டான் அந்த நோய் வருது. அந்த நோய்க்கு ரெண்டு இட்லி, ஒரு கெட்டி சட்னி, ஒரு சாம்பார் மருந்தா சாப்பிட்றேன். போயிடுதுன்னா செய்யணும், போற மாதிரி போயிடுது. போயிட்டு திரும்ப மத்தியானம் ஒரு மணிக்கு அந்த நோய் வந்துடுது. திரும்ப அதுக்கு ஒரு சாம்பார் கூட்டு பொரியல்னு போட்டு உள்ள சா உள்ள தள்ளுறேன், போன மாதிரி போகுது. திரும்ப சில பேருக்கு நைட்டு ஏழு மணிக்கு வரும், சில பேருக்கு நாலு நாலு மணிக்கே கூட வந்துடும். அவங்க அதுக்கு ஒரு சுண்டலோ ஒரு பஜ்ஜியோ ஒரு போண்டாவோ கொடுப்பாங்க. சில பேருக்கு ரெண்டு மணிக்கே திரும்ப வந்துடும், சொல்ல முடியாது. சில பேருக்கு ஒரு நாளைக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அது ஒவ்வொருத்தர் உடம்பு அதை மாதிரி வச்சுக்கோங்களேன்.
அப்ப திரும்ப இரவு அந்த உணவை எடுத்துக்கிட்டா நைட்டு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நாளைக்கு இந்த வயிறு எதுவுமே கேட்காதா? திரும்ப நீங்கள் காலையில் சார் நீங்கள் பார்த்துருக்கீங்களா, சில நேரங்களில் கல்யாண வீட்டில் சாப்பிட போவோம், சாப்பிட முடியாமல் சாப்பிட்டோம், வாயை திறந்தா கடைசி சாப்பிட்டது தெரியும் வாயில், அந்த அளவுக்கு சாப்பிட்ருப்போம். ஆனால் நம்ம நினைப்போம் அப்பா முடியலப்பான்னு. ஆனால் படுப்பீங்க, தூங்குவீங்க, காலையில் எழுந்திப்பீங்க, பல்ல தேய்ப்பீங்க, உட்கார்ந்த உடனே கொல்ல பசி வரும். நேற்று தின்னதெல்லாம் எங்கே போச்சுனே தெரியாது, பசி வர ஆரம்பிச்சிடும். ஏன் வள்ளலார் அதை பசி பிணின்னு சொன்னார் தெரியுமா? நீங்கள் சாகுன்ற வரைக்கும் உங்களை விட்டு அது போகவே போகாது, அதனால் தான் பசியை பிணி என்று சொன்னார். இப்ப இங்க நிறைய பேர் சோறு போடுறீங்களே, நீங்களாம் யார் தெரியுமா? சோறு போடுறவங்க மட்டும் இல்லை, நீங்களாம் மருத்துவர். ஏன்? அந்த பிணிக்கு உணவு என்கிற மருந்தை கொடுப்பதால் நீங்கள் எல்லோருமே மருத்துவர், எல்லாருமே மருத்துவர். என்ன மருத்துவர் தெரியுமா? அருள் மருத்துவர். ஆமா, யாருமே நம்ம டாக்டரேட் பண்ணலன்னு வருத்தப்படாதீங்க, நம்மளே போட்டுக்கலாம். நம்மளாம் என்ன அருள் மருத்துவர்னு அர்த்தம். ஆனா என்ன, நம்மளேவும் பேஷண்ட்டு தான். யாராவது சாப்பாடு போடுறவங்களுக்கு பசிக்காம இருக்குன்னு நினைக்கிறீங்க? பசிக்க தான் செய்யும் சார். அதனால தான் தமிழில் ஔவையார் ரொம்ப அழகாக பாடினாங்க. அந்த அம்மா ரொம்ப ஏழ்மையாக இருந்தது. அந்த அம்மா நீங்கள் பார்த்துருப்பீங்க, நீங்கள் அவங்க பேர் வந்து கேபி சுந்தராம்பாள் நினச்சிக்காதீங்க ஔவையாரான்னு. அந்த அம்மா ஔவையாராகவும் வரும், கவுந்தி அடிகளாகவும் வரும், எல்லா கேரக்டரும் அந்த அம்மா வந்து நம்ம பழகிட்டோம். ஔவையார் ரொம்ப ஏழ்மை. ஏன்னா நான் ஏன் அவங்களை எடுத்துக்காதீங்கன்னு சொன்னேன்னா, நம்ம அம்மா கேபி சுந்தராம்பாள் நல்லா கொழுக்கு முழுக்கும் ஜம்முன்னு இருப்பாங்க. ஔவையார் அப்படி இல்லை, ரொம்ப எலும்பும் தோலுமா ரொம்ப ஏழ்மையில் இருந்தாங்க. அந்த அம்மா பாடிச்சு, பசிக்குது இந்த வயிற்று, இந்த வயிறு எல்லாருக்கும் அந்த வயிறு ஒரே மாதிரி அளவு தான், பசியும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது அந்த வயிற்றை பார்த்தா ஔவையார் பேசுது. வேற என்ன பண்ண, பசி வந்தால் வயிற்றுக்கிட்ட தானே பேசி ஆகணும். அது சொல்லுது, இந்த பர்பா இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடு கிடைக்கல. யார்கிட்ட? வயிற்றோட காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பாடு கிடைக்கல, நம்ம ரெண்டு பேரும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிப்போம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு அமைதியாக விட்டுரு, நாளைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போகிறேன், இன்றைக்கும் சேர்த்து நான் உனக்கு சாப்பிட்டுறேன். அவனை கந்து வட்டிக்காரர் அத்த மாதம் சேர்த்து கொடுத்துறேன் நான் சொன்னா கேட்குமா இது? சார், கந்து வட்டிக்காரனை விட மிக கொடுமையானது எது தெரியுமா? அவங்க வயிறு. அவன் கூட பரிதாபம் பார்ப்பான் இல்லையா, அத்த மாதம் சேர்த்து கொடுத்துறியா வட்டியை, சரி. ஆனால் வயிறு அப்படியா, சரி நான் அமைதியாக இருக்கிறேன், நீ நாளைக்கு ரெண்டு இட்லி எக்ஸ்ட்ரா சாப்பிட்ருன்னு சொல்லுமா? சொல்லாது. ஔவையார் சொல்றா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு உணவை விட்டுற, நான் நாளைக்கு சேர்த்து சாப்பிட்றேன், கேட்காது. திடீர்னு ஒரு கல்யாணத்தில் உட்காந்துருச்சு ஔவையார், எல்லாம் நிறைய சாப்பாடு, வயிற்றுக்கிட்ட சொல்லு, துபர் நாலு நாளைக்கு சாப்பிட்டுறேன், ஒரு நாலு நாள் பசிக்காம இரு அப்படிங்குது. கேட்குமா? கேட்காது. ஔவையார் நொந்து பாடுகிறார், ஒரு நாளைக்கு உணவை ஒழி என்றால் ஒழியாய், இரு நாளைக்கு ஏழென்றால் ஏழாய், இடும்பை கூர் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிதுன்னா. உன்னை வச்சுட்டு வாழ்றது கஷ்டம். அப்ப அந்த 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 பசி இருக்கு பாருங்கள், அது எல்லாருக்கும் பொதுவானது. என்னை சில பேர் கேட்பார்கள், வள்ளலார் யாருக்கானவர்? வள்ளலார் யாருக்கானவர்?
பசி யாருக்கானது? எல்லோருக்குமானது. எல்லோருக்கும் பசி எப்படி பொதுவோ அந்த பொதுவான பசிக்கு சோறு போட்ட வள்ளலாரும் எல்லோருக்குமான பொது. அவர் இவங்களுக்கு அவங்களுக்கு இல்லை, எல்லோருக்கும் பொது. இந்த எல்லாருக்கும் பொதுவான இந்த பசியை ஏன் கடவுள் அப்படி வச்சாருன்னா அப்பதான் ஜீவகாருண்யம் வெளிப்படும்னு வச்சார். இப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு பசிக்கவே பசிக்காதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு சாப்பாடுன்ற தேவையே இல்லைன்னு வச்சுக்கோங்க. நம்ம வேலை செய்வோம், தேவையே இல்லை. காசு சேர்க்கணும், தேவையே இல்லை. பொண்டாட்டியை மதிப்போம், மதிக்கவே மாட்டோம். வீட்டில் கொஞ்சம் மதிக்கிறதே அந்த அம்மா சமைச்சு போட்டோம் தான், மதிக்கலாம் மத்தியானம் சாப்பாடு கிடைக்காதுன்னே அந்த அம்மா பகச்சிக்காம இருப்போம். சாப்பாடே தேவையில்லைன்னா எவ்வளோ பிரச்சனைகள் வருது பாருங்க. ஒரு சாப்பாடு இல்லைன்னா எவ்வளோ முக்கியம் அந்த சாப்பாடு. அப்போ எது முதல்ல பெரிய பிணின்னு நினைக்கிறீங்க நம்ம இந்த வாழ்க்கையில? பசி. பசிதான் இருப்பதிலேயே பெரிய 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 பிணி. இந்த பிணிக்கு எவ்வளோ மருந்து போட்டிருக்கீங்கன்னு தெரியுமா? ஒரு உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு யோசிச்சு பாருங்க. ஒரு நாளைக்கு நம்ம ஒரு ஒரு கிலோக்கு சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. காலையில், மத்தியானம், நைட்டு எல்லாம் சேர்த்து ஒரு ஒரு கிலோக்கு நீங்கள் ஒரு நாளைக்கு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்ருப்போமா? சாப்பாடுனா சாப்பாடு மட்டும் பார்க்கக்கூடாது. நீங்கள் வெங்காயம், தக்காளி, எண்ணெய், கடுகு எல்லாத்தையும் தானே போட்டு சாப்பிட்றோம். ஒரு மல்லிகை சாமானே ஒரு மாதம் வாங்குற மொத்தம் மல்லிகை சாமான் எங்கே போகுது சொல்லுங்கள் சார்? நாலு லிட்டர் எண்ணெய் வாங்குறோமா மாதம், எங்கே போகுது? கடையாக சாப்பிடுது? நம்ம தான் சாப்பிட்றோம். ஒரு நாளைக்கு ஒரு கிலோ சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு மாதத்துக்கு அப்போ எத்தனை சாப்பிட்றீங்க? முப்பது கிலோக்கு சாப்பிட்றீங்க. ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோக்கு சாப்பிட்றீங்க. சில பேர் எங்கேயாவது நடுவில் எங்கேயாவது அக்கேஷன் ஹோட்டல்லாம் போனீங்கன்னா அது ஐநூறு கிலோ கூட போகும். சார் அது வேண்டாம், பொதுவாக ஒரு முந்நூற்றி அறுபத்தஞ்சு கிலோக்கு சாப்பிட்றோம். இப்படி ஒருத்தர் பிறந்ததுலேருந்து இல்லை ஒரு ஒரு வயசு இல்லை ஒரு பத்து வயசுலேருந்து ஒரு இருபது வயசு வரைக்கும் பத்து வருஷம்னு கணக்கு பண்ணிக்கோங்க. எவ்வளோ வருது? மூவாயிரத்தி அறுநூற்றம்பது கிலோ வருமா? ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம் கிலோன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம் கிலோனா நீங்கள் ஒரு ஐம்பது வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஐம்பது இன்ட்டு மூவாயிரம் எவ்வளோ? நான் கணக்கு தெரியாது, நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு டன்னை தொட்டுருது. இப்போ வரைக்குமே நீங்கள் டன் கணக்கில் உள்ளே எடுத்திருக்கீங்க. எவ்வளோ எடுத்திருக்கீங்க? டன் கணக்கில். நீங்கள் நினைப்பீங்களா? இப்போ நீங்கள் சாப்பிட்டதெல்லாம் எடுத்து ஒரு நிற்க வச்சா ஒரு நாலு லாரியில் வந்து நிற்கும். நீங்கள் சாப்பிட்டதெல்லாம் அஞ்சு லாரிக்கு வந்து நிற்கும், அதுக்கு மேலேயே வந்து நிற்கும். நீங்கள் சாப்பிட்டதெல்லாம் எது? நம்ம இந்த ஐம்பது வருஷம் சாப்பிட்டது. ஆனால் எங்கெங்கே போச்சு? அவ்வளோவா சாப்பிட்டோம், ஒரு டன் கணக்கில் சாப்பிட்டோம், எங்கே போச்சு? எதை போட்டாலும் இந்த உடம்பு அதை எடுத்துக்கொண்டு அதை இந்த உடம்புக்கு தேவையான சத்தாக மாற்றுகிற மகத்துவத்தை இந்த உடம்பு இடைவிடாது செய்து கொண்டே இருக்கிறது. அதை ஆயா ரொம்ப அழகா சொன்னார் பாருங்க. அதை அதை சக்தியாக ஜீவ ஆற்றலாக மாற்றுகிறது. நாம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இப்போ பாருங்க, நான் இந்த கையை ஆட்டணும்னு முடிவு பண்ணா நான் ஆட்ட முடியும்.
நான் பேசணும்னு முடிவு பண்ணால் நான் பேச முடியும். இந்த கையாட்டத்தை நான் நிறுத்தினா நிறுத்திக்கலாம், பேசுறதை நிறுத்தணும்னா நிறுத்திக்கலாம். ஆனால் நான் ஒன்று உள்ளே சாப்பிட்டதுக்கப்புறம் அது உள்ளே போய் ஜீரணம் அடைந்து ஆற்றலாக மாறி அது உடம்புக்கு போவதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. உண்மையா இல்லையா? என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. வாந்தி கூட தானால வர வைக்க முடியாது. நான் கை உள்ள விட்டு தான் வாந்தியே வரும், இல்லை வராது. என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் உள்ள உடம்புக்குள்ள தானா ஒன்று இயங்குது இல்லை, அந்த இயங்குவதற்கு காரணமாக இருப்பது தான் ஆன்ம சக்தி. அந்த ஆன்ம சக்தி இருக்கிற வரைக்கும் நம்மளுடைய இயக்கம் இல்லாமல் தானாவே அது உள்ளே நடந்து கொண்டே இருக்கிறது இல்லை, அதுதான் இறைவனுடைய பெரும் ஆற்றல். நீங்க தூங்கிடுறீங்க, என்னைக்காவது உங்க இதயம் தூங்கியிருக்கா? அது என்னைக்காவது உங்ககிட்ட இருடா நான் ஒரு அரை மணி நேரம் தூங்கிக்கிறேன்டா, நீ உன் வேலையெல்லாம் செய்ய, என்னைக்காவது இதயம் சொல்லுமா? உங்க இதயத்தோட துடிப்பை நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியுமா? ரொம்ப நேரம் இருந்துட்டேன், இன்னைக்கு இன்னைக்கு ஜனவரி இருபத்தாறு குடியரசு தினம் லீவு, நீயும் ஒரு நாள் லீவ் எடுத்துக்க அப்படின்னு உங்க இதயத்துக்கு நீங்க லீவு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. உங்களை மீறி அதுவெல்லாம் எதனால் இயங்குகிறது தெரியுமா? அதுதான் இறைவனுடைய அருட்சக்தியால் இயங்குகிறது. அதுதான் நான் எப்பவுமே நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, இறைவனை எங்க இருக்கார் காட்டு காட்டுன்னு கேட்குறாங்க. இறைவன் கிரியேட்டர் கிடையாது, கிரியேட்டர் உருவாக்குபவன் அல்ல இறைவன். அந்த கிரியேஷன் தான் இறைவனே, உருவாகின்ற தன்மை தான் இறைவனே. உருவாக்குகிறவன் ஒருத்தன் கிடையாது, அந்த உருவாக்குகின்ற தன்மை தான் இறைவனே. அப்ப இந்த இறைவன் நமக்கு இந்த உடம்பை கொடுத்திருக்கிறான். இந்த உடம்பு எப்படிப்பட்ட உடம்புன்னா சாதாரண உடம்பு கிடையாது. நீங்க வள்ளலார் வந்து என்ன சொல்றாரு, மனித தேகத்தை அடைந்த நாமெல்லாம் இன்னொரு வார்த்தையை பயன்படுத்துறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வேற யாருக்கும் இந்த ஆன்ம லாபம் கிடைக்காதுன்னு சொல்ல வர்றார். யாருக்குன்னா யாருக்கு, அணிலுக்கோ நரிக்கோ நாய்க்கோ கிடைக்காதுங்கிறார். ஏன் கிடைக்காது? மனித தேகத்தை அடைந்தவருக்கு மட்டும்தான் கிடைக்குங்கிறாரு, வேற யாருக்குமே கிடைக்காது. ஏன் கிடைக்காது? ஏன் சார் கிடைக்காது? ஏன் இந்த மாதிரி யோசிச்சு பாருங்களேன். ஒரு குரங்கு அடிபட்டு விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பிடிச்சி கட்டு போட்டு அதை காப்பாற்ற ஒரு நாயால முடியாது. ஒரு நாய்க்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பாதுகாத்து சோறு போட ஒரு குரங்கால முடியாது. ஆனால் இந்த உலகத்தினுடைய எல்லா உயிர்களுக்கும் ஒரு துயர் என்றால் அந்த துயரை துடைப்பதற்கு ஒரு உயிரால் மட்டும் முடிகிற பக்குவம் இருக்கிறது, அது மனிதர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அதனால தான் மனிதனால் மட்டும்தான், இந்த மனித உடம்பை எடுத்த நம்மால் மட்டும்தான் அந்த ஆன்ம லாபத்தை பெற முடியும். நீங்கள் நல்லா யோசிங்க, கடவுளுக்கு அடுத்த நிலையே நம்ம தான். இன்னொரு உயிருக்கு அருள் செய்யக்கூடிய தன்மை கடவுளுக்கு பிறகு நமக்கும் அது இருக்கிறது. அதனால தான் ஜீவகாருண்யத்தை ஐயா என்ன சொல்றாரு, சிறிய தயவை கொண்டு பெரிய தயவை பெறுவதுன்னு ஏன் சொன்னார்னா, நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களால் முடிந்த உங்களுக்கு கீழே இருக்கிற உயிருக்கு நீங்கள் தயவு செய்ய முடியவில்லை என்றால் உங்களுக்கு மேலே இருக்கிற இறைவன் உங்களுக்கு தயவு செய்ய மாட்டார். எப்படி செய்வார் யோசிச்சு பாருங்க. பாப்பாரு, என்ன உன்னை விட கீழே இருக்கிற உயிருக்கு நீயே பண்ண மாட்டேங்கிற, உனக்கு நான் ஏன் பண்ணணும்? பண்ண முடியாது. உனக்கு கீழே இருக்கிற உயிருக்கு பண்ணாதான் இறைவன் அதை பண்ணணும்னு ஆசைப்படுவார். நீ பண்ணலைன்னா அவரும் பண்ண மாட்டார், பண்ண அவருக்கு விருப்பம் இருக்காது.